Hi friends, welcome to Sandhya cooking channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பீட்ரூட் அல்வா ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் ஒரு பீட்ரூட்டை எடுத்து மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு இது போல சின்ன சின்ன பீஸுகளை நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ வந்து இது ஒரு மெஷர்மெண்ட் கப்பால வந்து நான் அளந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த கப்பால 2 கப் அளவுக்கு நான் வந்து அளந்து எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்க இதான ஒரு கப்ல வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜார்ல வந்து சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜார்ல வந்து நம்ம சேர்த்துட்டுங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அதிகமா நீங்க தண்ணி சேர்த்துனீங்கன்னா அரைப்பட்டு வராது. இப்போ சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம ஃபைன் பேஸ்டா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இது நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது போல தண்ணி சேர்த்துட்டு நம்ம வடிகட்டும் போது ஈஸியா வந்து வடிகட்ட வரும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு வடிகட்டியில நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது போல வந்து ஸ்பூன்ல நல்லா அழுத்தி விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் கீழே வந்து இறங்கி வரும். இப்ப நம்ம வடிகட்டிட்டுங்க. இன்னுமே வந்து கொஞ்சம் வந்து இதுல வந்து ஜூஸ் இருக்குங்க. திரும்ப வந்து மிக்சி ஜார்ல போட்டு நம்ம ஒரு அடி அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். ஜார்ல வந்து சேர்த்துக்கலாங்க. திரும்பவும் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த திப்பிகளை அதோட வந்து சேர்த்துக்குங்க. அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோங்க. திரும்பவும் வந்து நம்ம வடிகட்டி வச்சு நம்ம தண்ணியை வந்து எடுத்துக்கலாம். இந்த திப்பிகள் பார்த்தா நீங்க நல்லா வடிகட்டிட்டு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணீங்களா நல்ல ஒரு க்ளோயிங்கான ஃபேஸ் வந்து நமக்கு கிடைக்கும். வடிகட்டிக்கிட்டுங்க. இப்ப நம்ம இந்த திப்பிகள் வந்து தூக்கி போட்டுடலாம். பாருங்க, இது போல நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம கடாயில சேர்த்துடலாம். இந்த அல்வாக்கு பாத்தீங்களா எந்த ஃபுட் கலரும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதே வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான கலரா வந்து நமக்கு கிடைக்கும். இப்ப கடாய் வச்சுக்கிட்டு திரும்ப ஒரு சன்னி ஒண்ணு வச்சுக்கிட்டு நம்ம வடிகட்டிக்கலாங்க. கொஞ்சமா கூட இதுல வந்து திப்பிகள் வந்து வர சான்ஸ் இருக்கு. பாருங்க, நம்ம வடிகட்டியுமே எடுத்துக்கிட்டாலையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த திப்பிகள் வந்து வந்திருக்கு.
2 கப் அளவுக்கு நம்ம பீட்ரூட் எடுத்து நம்ம ஜூஸ் செய்து வச்சுக்கிட்டோம். இப்ப அதே மெஷர்மெண்ட் கப்பால 1.5 கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம், கரெக்டா இருக்கும். 1.5 கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கிட்டோம். இது கூடவே நம்ம அரை கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அரை கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாம நம்ம கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்ப நம்ம அல்வா வந்து செய்த பிறகு இப்போ ஒரு பிளேட்லயும் இல்ல ட்ரேவ்லயும் வந்து மாத்துறதுக்காக நான் ஒரு பிளேட் ஒன்று எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சமா வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிருக்கேன். இதுக்குள்ளார கொஞ்சமா வந்து நட்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சமா வந்து பாதாம் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப கொஞ்சமா பாதாம், கொஞ்சமா வந்து முந்திரி பருப்பு வந்து நான் சேர்த்திருக்கேங்க. இப்ப இது கூட கொஞ்சமா வந்து நம்ம வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே லுக்கா இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்டியாவே இருக்குங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெள்ளை எள்ளு நான் சேர்த்துக்கிறேன். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம வானொலியில சேர்த்து வச்சிருக்க இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து இது போல கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்து இருக்கிறதுனால சீக்கிரமாவே செட் ஆயிட்டு வந்துரும். இடைவிடாம இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, நம்ம கிண்டிட்டே வரும்போது ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருது பாருங்க. இந்த மாதிரி வர ஸ்டேஜ்ல நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு நானே வந்து நெய்யை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அல்வானாவே நெய் வந்து மெயின். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹை ஃப்ளேம்லயும் மீடியமான ஃப்ளேம்லயும் மாத்தி மாத்தி வச்சு கிண்டி விட்டுக்குங்க. இப்ப இது கூடவே நம்ம கொஞ்சமா வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பாதாமும் முந்திரியும் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு எள்ளும் வந்து சேர்த்திருக்கேங்க. அது வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க கடையில வாங்கினீங்களன்னா 800 ரூபாய் ரேஞ்சுக்கு அந்த அளவுக்கு ரொம்பவே ஹை குவாலிட்டியா வந்து விற்பாங்க. வீட்டிலே வந்து நீங்க செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஹெல்த்தியான அல்வா ரெசிபியும் கூட. கடாயில் வந்து ஒட்டி வராம வர வரைக்கும் இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும்.
பாருங்க, இது போல வானலியில ஒட்டாம வரணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்க, நம்ம இது மாதிரி எடுத்து விடும் போது அப்படியே வந்து விழணுங்க. இப்ப இது கூட நம்ம கொஞ்சமா ஏலக்காய் பொடியை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசமா இருக்கும். கொஞ்சமா வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளவுதாங்க. இப்போ வந்து நம்ம பிளேட்டுக்கு மாத்திடலாம். சூப்பரான பீட்ரூட் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்ப நம்ம பிளேட்டுக்கு மாத்திடலாங்க. இப்ப நம்ம போட்டு வச்சிருக்க நட்ஸ் எல்லாம் வந்து இதுல அப்படியே வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா வந்து பரப்பி விட்டுக்குங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம பிளேட்ல வந்து சேர்த்துட்டோம். இது போல ஸ்பூன்ல வந்து கொஞ்சமா வந்து நெய் அப்ளை பண்ணிட்டு இது போல பரப்பி விட்டுருங்க. அப்பதான் வந்து ஒட்டாம ஒரே ஈவனா நம்ம சமன்படுத்த முடியும். நீங்க சூடாவும் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து வெளியே வச்சிருந்து ஃப்ரீசர்ல கூட நீங்க அரை மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா சீக்கிரமா செட் ஆயிடும். வெளியில வச்சீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸுக்கு வந்து செட் ஆகிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுங்க. அதுக்கு பிறகு வந்து எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, நல்லாவே செட் ஆயிட்டு வந்துடுச்சு. நீங்க வெளியே வச்சியும் வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். அப்படின்னா ஃப்ரீசர்ல வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சியும் பார்க்கலாங்க. சீக்கிரமாவே நல்லா செட் ஆயிட்டு வந்துடும். இப்போ நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிளேட்ல வந்து நம்ம கவிழ்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க பீஸ் போட்டுக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணிக்க போறேன். பாருங்க, இப்போ வந்து ஸ்கொயர் ஷேப்ல நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம எடுத்து காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க, எவ்வளோ சாஃப்டா எவ்வளோ ஜூஸியா இருக்குன்ட்டு.
ரொம்பவே ஹெல்த்தியான இந்த அல்வா ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.